மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அவனினால் படைக்கப்பட்ட படைப்பினங்களில் கண்ணியமான, உயர்வான, அழகான ஒரு படைப்பாக எங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். எங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விடயத்திற்காக குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறக்கி வைத்திருக்கிறார். அந்த குர்ஆனுக்குரிய விளக்கமாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே மேலானவர்களே, இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம், மார்க்கம் என்றாலே அல்லாஹ்விடத்திலே புனிதம் நிறைந்த இஸ்லாம் மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே முஸ்லீமாக முஃமினாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே முன்னோக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டத்திலும் இதற்கு சரியான ஒரு தீர்வை மார்க்கம் காட்டித் தரவில்லை என்று எங்களால் சொல்ல முடியாது. உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் அந்த குழந்தைக்குரிய கடமைகள் எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்ற விடயம் எங்களுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு நிக்காஹ் செய்வதாக இருந்தாலும், ஒரு வியாபாரத்தை ஆரம்பம் செய்வதாக இருந்தாலும், எங்களில் ஒருவர் எங்களை விட்டு மரணித்து சென்றாலும் கூட எவ்வாறு நடக்க வேண்டும் என்ற முறை எங்களுக்கு காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே மேலானவர்களே, இவ்வாறு ஒவ்வொரு விடயத்தையும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற அழகான வழிகாட்டல் முறை எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுடைய மார்க்கத்திலே முக்கியமாக பேசக்கூடிய ஒரு விடயம் இருக்கும் என்றால் சுத்தத்தை பற்றி மார்க்கம் பேசிக் கொண்டிருக்கின்றது. தஹாரத் என்று சொல்வார்கள். சுத்தம் என்று வரும் பொழுது உள்ரங்க சுத்தம் என்று ஒன்று இருக்கின்றது. உள்ளத்திலே உண்டாக இருக்கக்கூடிய மோசமான நோய்கள், பெருமை, பொறாமை, கெட்ட எண்ணம் போன்ற நோய்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நோய்களை இல்லாமலாக்கக்கூடிய வேலையை ஈமான் செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதன் எப்பொழுது ஈமானுக்குண்டான முயற்சியை தன்னுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்வானோ அந்த ஈமானுடைய வெளிச்சத்தின் காரணமாக உள்ளத்திலே இருக்கக்கூடிய நோய்களை அல்லாஹ் இல்லாமலாக்கி விடுகிறான்.
அதே போன்று மேலானவர்களே, பாவக்கரைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் அந்த பாவங்களையும் தவறுகளையும் இல்லாமலாக்கக்கூடிய விடயம் தௌபாவும் இஸ்திக்ஃபாரும் செய்து கொண்டிருக்கின்றது. இது உள்ரங்க சுத்தம், வெளிரங்க சுத்தம் என்று ஒன்றிருக்கின்றது. எனவே மேலானவர்களே, இபாதத் என்று வரும் பொழுது முக்கியமாக எங்களோடு சம்பந்தப்படக்கூடிய ஒரு விடயம் இருக்கும் என்றால் அது சுத்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தொழுகையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த தொழுகையினுடைய நிபந்தனைகளில் ஒன்றாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது, எங்களுடைய உடையும் எங்களுடைய உடலும் இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும். எனவே மேலானவர்களே, உடல் சுத்தம் என்று வரும் பொழுது நிறைய விடயங்களை மார்க்கம் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எச்சில் துப்புவதாக இருந்தாலும் எந்த முறையில் அதனை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். நினைத்த பிரகாரம் முன்னால் சென்று கொண்டிருக்கும் பொழுது எச்சில் துப்ப முடியாது. மார்க்கம் சொல்லுகின்றது, இடது பக்கமாக அதனை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அல்லது உங்களுடைய இரண்டு கால்களுக்கு மத்தியிலே அதனை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். சிறுநீர் சுத்தம் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. நபியே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு கபரை நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து செல்லும் பொழுது ஒரு விடயத்தை சொன்னார்கள். சொன்னார்கள், இந்த கபருக்கு இருக்கக்கூடிய ஒருவர் வேதனை செய்யப்படுகின்றார். அவர் வாழ்க்கையிலே செய்த ஒரு தவறு, சிறுநீர் கழித்தால் சரியாக சுத்தம் செய்யவில்லை, இதற்காக கபரிலே அவர் சோதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஏளனமாக சொன்னார்கள், உங்களுடைய மார்க்கத்திலே சிறுநீர் சென்றால் துப்புரவு செய்யக்கூடிய அந்த முறையும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஏளனமாக சொன்னார்கள். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு சொன்னார்கள், அவ்விடயம் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு தொழுகை நோன்பினுடைய சட்ட திட்டங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ, சிறுநீர் சென்றாலும் கூட அதனை எவ்வாறு சரியாக சுத்தம் செய்ய வேண்டும் என்ற விடயம் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் சொல்லி காட்டினார்.
எனவே மேலானவர்களே, ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழக்கூடிய நாங்கள் அடிக்கடி வுது செய்கின்றோம். வுதுவுடைய விடயத்தை பாருங்கள். எங்களுடைய நாசியை நாங்கள் சுத்தம் செய்கின்றோம். மூக்குக்குள்ளால் தண்ணீர் செலுத்தி அதனை வெளியாக்க வேண்டும். மார்க்கம் அதனை சுத்தமாக பேசுகின்றது, ஒரு சுன்னத்தான விடயமாக பேசிக் கொண்டிருக்கிறது. எனவே தான் மேலானவர்களே, வுதுவுடைய விடயம் என்று வரும் பொழுது ஒருவர் பூர்த்தியாக வுது செய்து விட்டால் அவருடைய ஒவ்வொரு அந்த உடல் உறுப்பில் இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் அந்த தண்ணீருடன் சென்று விடுகிறது என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார். கையை நாங்கள் கழுவிவிட்டால் அந்த விரலுடைய நுனிப்பகுதி நகத்தின் ஊடாக தவறுகள் வெளியாகி விடும் என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே மேலானவர்களே, வுதுவை நாங்கள் செய்யும் பொழுது எப்படி நாங்கள் செய்கிறோம் என்று நாங்கள் கவனிக்க வேண்டும். அதனுடைய சுன்னத்துக்களை, ஆதாபுகளை, ஒழுக்கங்களை பேணி அந்த வுதுவை நாங்கள் செய்துவிட்டால் எங்களை இருக்கக்கூடிய தவறுகளை, பாவங்களை அல்லாஹ் இல்லாமலாக்கி விடுவான். மிஸ்வாக் செய்யக்கூடிய ஒரு விடயத்தை நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்தினருக்கு அது கஷ்டம் என்று, அதாவது வரும் என்று இருந்தால் அது கஷ்டமாக இருக்குமோ என்ற பயம் இருக்கின்றது. அவ்வாறு இல்லை என்றிருந்தால் அந்த மிஸ்வாக்குடைய விடயத்தை நான் கட்டாயப்படுத்தியிருப்பேன் என்று சொன்னார்கள். எனவே மேலானவர்களே, மிஸ்வாக்குடைய ஒரு சாதாரண குச்சியை எடுத்து பல்லை நாங்கள் தீட்டக்கூடிய அந்த விடயம் சம்பந்தமாக உலமாக்கள் 70க்கும் மேற்பட்ட பிரயோசனங்களை எழுதியிருக்கின்றார்கள். அதில் ஒன்றாக சொல்கிறார்கள், ஒரு மனிதன் தான் மரணிக்கக்கூடிய நேரத்திலே கலிமாவுடைய யாபகம் வர வேண்டும் என்ற ஆசை எவருக்கு இருக்கின்றதோ அவர் வாழ்நாளிலே மிஸ்வாக் செய்யக்கூடிய விடயத்தை கடைபிடித்து வந்தால் அந்த விடயம் அவருக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். கலிமாவுடைய யாபகம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுத்தத்தோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறான். தன்னுடைய வாயை சுத்தம் செய்கிறார். மேலானவர்களே, ஒருவர் தூங்கி எழுந்து வந்தால் அல்லது தொழுகைக்கு தயாராக நின்றால், வீட்டுக்கு நுழையக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டு விட்டால் மிஸ்வாக் செய்யக்கூடிய தங்களுடைய பற்களை, வாய்களை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விடயம் வலியுறுத்தி கூறப்பட்டிருக்கின்றது.
மேலானவர்களே, எந்த அளவுக்கு எங்களிடத்திலே பேணுதல் இருக்கின்றது. மிஸ்வாக் செய்யக்கூடிய ஒரு மனிதரை பார்த்தால் கூட சில நேரம் எங்களுக்கு ஒரு விதமான வித்தியாசம் உள்ளத்திலே ஏற்படுகிறது. மேலானவர்களே, நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார். சுன்னத்தான விடயங்களை பார்க்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் அதனை நாங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசையை உள்ளத்திலே நாங்கள் உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். நபியே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், தகல்லலு, நீங்கள் உங்களுடைய கை கால்களை அதாவது கழுவும் பொழுது நன்றாக தேய்த்து கழுவிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். கைகளை கால்களை உதவின் பொழுது தேய்த்து கழுவிக்கொள்வது முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபியே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அது ஒரு விதமான சுத்தமாக இருக்கின்றது. சுத்தமாக வாழக்கூடிய ஒரு மனிதன் இருக்கின்றானே, ததுஉ இலல் ஈமான், அவரை ஈமானின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையை சுத்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என விரும்பக்கூடிய மனிதர் தன்னுடைய உடலிலே சுத்தத்தை மேற்கொள்கிறார். சொன்னார்கள், ஈமானை அழைக்கக்கூடிய விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஈமானுடைய விடயம் இருக்கிறது, மஅசாஹிபிஹி ஃபில் ஜன்னah, சுவர்க்கத்திலே அந்த மனிதனை கொண்டு போய் வைக்கக்கூடிய விடயமாக ஈமான் இருந்து கொண்டிருக்கிறது என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டினார். எனவே மேலானவர்களே, உடல் சுத்தம் என்று வரும் பொழுது எங்களை நாங்களே கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய தலைமுடியை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதற்குரிய கடமைகளை சரிவர நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். நபியே கரீம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மன் கான லஹு ஷஅருன், எவருக்கு தலைமுடி கொஞ்சம் அதிகமாக வளர்ந்திருக்கிறதோ, ஃபல்யுக்ரிமுஹு, அதனை எவ்வாறு சரியாக வைத்துக் கொள்ள வேண்டுமோ என்னை போற்றி முறையாக மாறி அதனை வைத்துக் கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார். மீசை எடுத்துக்கொண்டால் அந்த மீசையை சரியாக கத்தரித்து நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். நகங்களை எடுத்துக்கொண்டால் அந்த நகங்களை ஒரு கிழமைக்கு ஒரு விடுத்தமாவது அதனை சரியாக நாங்கள் வெட்டிக் கொள்ள வேண்டும். மேலானவர்களே, எங்களுடைய வேலை பளு எவ்வாறு இருக்கிறது என்றால் எங்களுடைய உடலை எங்களால் கூட சரியாக வைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மீசை எடுத்து பார்த்தால் அது ஒரு விதத்திலே இருக்கின்றது. எங்களுடைய தலைமுடிகளை எடுத்து பார்த்தால் அது இன்னும் ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய நகங்களை எடுத்துக்கொண்டால் மேலானவர்களே, சில பொழுது எங்களுடைய குழந்தைகளாக பிள்ளைகளாக இருக்கலாம், அவர்களுடைய ஓரிரு நகங்கள் அவர்களை விடவும் நீளமாக வளர்க்கப்பட்டிருக்கின்றது.
மேலானவர்களே, மார்க்கம் அழகாக பேசுகிறது. சுத்தம் என்ற விடயம் இருக்கிறது. எந்த ஒரு கிதாபை நாங்கள் படிப்பதாக இருந்தாலும் படிக்க ஆரம்பித்தாலும் ஆரம்பமாக கிதாபு தஹாரா சுத்தத்தினுடைய பாடத்தை தான் உலமாக்கள் கொண்டு வந்திருக்கிறார்களே. அந்த அளவுக்கு மார்க்கம் சுத்தத்தை முக்கியமாக பேசிக் கொண்டிருக்கிறது. எனவே மேலானவர்களே, வெளிரங்க சுத்தமாக இருக்கக்கூடிய இந்த நகங்களை, இந்த மீசி, இந்த தலைமுடிகளை சரியாக நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களிலே மறைவாக இருக்கக்கூடிய அந்த முடிகளையும் சரிவர நாங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். மேலானவர்களே, சுத்தம் என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அத்துஹூரு சத்துருல் ஈமான், ஈமானுடைய பாதி என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு மார்க்கம் அதனை பேசி இருக்கிறது என்பதை எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். எனவே மேலானவர்களே, எங்களுடைய உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஃபசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை சுத்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே மேலானவர்களே, எங்களுடைய ஆடையை நாங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களிடத்திலே ஓரிரு ஆடைகள் இருக்கின்றது, பரவாயில்லை. ஆனாலும் அந்த ஆடை அழுக்குப்பட்டு விட்டால் அதனை சரிவர துப்புரவு செய்து அதனை நாங்கள் உடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சஹாபாக்கள் ஜுமாவுடைய அந்த குளிப்பினுடைய விடயம் வரும் பொழுது சஹாபாக்கள் கம்பளியினால் ஆடைகளை உடுத்திக் கொண்டிருந்தார்கள். தூர இடங்களிலிருந்து கால்நடையாக நடந்து வருவார்கள். வெயில் காலமாக இருந்தது. வியர்வை அவர்களுடைய மேனிலே இருந்து பள்ளிக்குள்ளால் அவர்கள் நுழைந்ததும் அவர்களுடைய அந்த மேனியில் இருந்து ஒரு வாடை வீச ஆரம்பித்தது. மேலானவர்களே, அந்த சந்தர்ப்பத்திலே தான் ஜுமாவுடைய குளிப்பு ஒன்று இருக்க வேண்டும், அது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்ற விடயம் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லப்பட்டது. எனவே மேலானவர்களே, ஒரு கிழமைக்கு ஒரு விடுத்தமாவது அந்த குளியலை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எங்களுடைய ஆடை சுத்தமாக இருக்க வேண்டும், எங்களுடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். அதனோடு எங்களை சுற்றச்சூழ இருக்கக்கூடிய அந்த இடங்களையும் நாங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சுற்றுச்சூழல் எங்களோடு அதாவது இருக்கக்கூடிய அந்த இடங்களை நாங்கள் நன்றாக சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சுத்தம் என்று வரும் பொழுது வீட்டில் இருந்தே அதனை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். பாத்திரங்களை வீட்டிலே அவ்வாறே கழுவாமல் வைத்துக் கொள்கிறார்கள். மேலானவர்களே, பாத்திரங்களை சுத்தமாக வைக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பாத்திரங்கள் இரவு நேரங்களில் அவ்வாறு இருக்க காலையிலே எடுத்துதான் அந்த பாத்திரங்களை சுத்தம் செய்கிறார்கள்.
இந்த துஆவை ஓதி அந்த பாத்திரத்தில் எங்களுக்கு உண்டான ரிஸ்கை நாங்கள் சாப்பிட்டோமோ, எந்த துஆவை ஓதி அந்த சாப்பாடு முடிந்தபின் அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்தினோமோ, அந்த தட்டுக்கள் அந்த பாத்திரங்கள் கழுவப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. மேலானவர்களே, காலை பொழுது அடைந்தவுடன் அதனை கழுவிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். மேலானவர்களே, 5 நிமிடங்கள் 10 நிமிடங்கள் ஒதுக்கிவிட்டால் அந்த பாத்திரங்களை எங்களால் சுத்தம் செய்து கொள்ளலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய குழந்தைகளுக்கு சுத்தம் என்றால் என்ன, எவ்வாறு எங்களுடைய இடத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். வீட்டிலே ஒரு கடதாசி கிடந்தால் அதனை உரிய இடத்திலே போட வேண்டும் என்ற முறை நாங்கள் செய்து காட்ட வேண்டும். எங்களுடைய குழந்தைகளுக்கு அதனை நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். கதிரையிலே அமர்ந்து நாங்கள் ஏதாவது ஒன்றை சாப்பிட்டு விட்டு அந்த இடத்திலே அதன் கடதாசிகளை போட்டுவிட்டு சென்றால் எங்களை பார்த்து எங்களுடைய குழந்தைகள் ஒரு பாடத்தை படித்துக் கொள்வார்கள். எந்த இடத்திலும் எதனையும் போடலாம் என்று நினைத்துக் கொள்வார்கள். மேலானவர்களே, ஆடைகளை எடுத்துக்கொண்டால் அந்த ஆடைகளுக்குரிய கடமை அது காய்ந்து விட்டால் அதனை முறையாக மடித்து எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் மேலானவர்களே, எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்காததினால் பாடசாலை விட்டு வந்த அந்த குழந்தைகளுடைய நிலைமைகளை பாருங்கள். மேலானவர்களே, அவர்கள் அணியக்கூடிய பாதணிகள் ஒரு பக்கம் இருக்கின்றது, அவர்கள் அணிந்த ஆடைகள் இன்னொரு பக்கம் இருக்கின்றது. மேலானவர்களே, யார் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது? நாங்கள் சரியாக இருந்தோம் என்றால் அவர்களுக்கும் இவ்வாறான நல்ல பழக்கங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த பழக்கங்களை அவர்கள் வெளி இடங்களுக்கு சென்றாலும், பாடசாலைகளுக்கு சென்றாலும், வேறு வேறு இடங்களுக்கு சென்றாலும் அந்த விடயங்களை அவர்கள் பேணிக் கொள்வார்கள். நாங்களும் அதனை படிக்கவில்லை, எங்களுடைய வாழ்க்கையிலும் அது இல்லை, எங்களுடைய குழந்தைகளுக்கு அதனை கற்றுக் கொடுக்கவும் இல்லை. அவர்களும் எங்களை போன்று இவ்வாறு மோசமான பண்புடையவர்களாக வளர்ந்து வருகிறார்கள். எனவே மேலானவர்களே, நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் தஆலா மனமானவனாக இருந்து கொண்டிருக்கிறான். யுஹிப்பு தய்யிப், அந்த மனமான சுத்தமான விடயங்களை அல்லாஹ் விரும்புகிறான். நீளமான ஒரு ஹதீஸிலே நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அந்த ஹதீஸினுடைய இறுதியிலே சொன்னார்கள், ஃபனத்திஃபு அஃனியத்தக்கும், உங்களுடைய அந்த வீட்டினுடைய சூழல்களை நீங்கள் சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள், வீட்டினுடைய சூழல்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நீளமான ஒரு ஹதீஸிலே கடைசியாக நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
எனவே மேலானவர்களே, நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அதாவது எங்களுடைய வீட்டிலே ஒரு இடம் இருக்கின்றது, அந்த இடத்திலே வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த குப்பை கூளங்களை கொண்டு போய் நாங்கள் கொட்டி விடுகிறோம். அல்லது அந்த குப்பை கூளங்களை முறையாக அதை நாங்கள் ஏனையவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாத முறையிலே எரித்து விடுகிறோம், பரவாயில்லை. ஆனால் எங்களுடைய சமூகத்திலே மற்றொரு விடயம் இருக்கின்றது. சில பொழுது நாங்கள் நினைக்கிறோம், ஒரே இடத்திலே அந்த குப்பைகளை கொட்ட வேண்டும் என்றால் ஆற்றிலே போய் கொட்டிவிட்டால் பிரச்சனை இல்லை. மேலானவர்களே, ஆற்றிலே கொண்டு போய் எங்களுடைய குப்பைகளை இரவு நேரமானவுடன் கொண்டு போய் கொட்டி விடுகிறோம். அல்லது அதிகாலையிலே வெளிச்சம் வருவதற்கு முன்னால் அந்த எங்களுடைய வீட்டு குப்பைகளை ஆற்றிலே நாங்கள் போட்டு விடுகிறோம். மேலானவர்களே, மார்க்கம் எங்களுக்கு இவ்வாறு சொல்லவில்லை. சில மக்கள் ஆற்றுடைய அந்த நீரை தான் அவர்கள் குடிக்கக்கூடிய நீராக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆற்று நீரை அழுக்காக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இரவு நேரம் ஆகிவிட்டால் மேலானவர்களே, வாகனம் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களிலே சிலர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை அதனை பொட்டணமாக கட்டி எடுத்துச் செல்கிறார்கள். சில பொழுது அந்த குப்பைகள் கொட்டக்கூடிய இடத்திலே போடுகிறார்கள், அல்லது பாதையிலே செல்லும் பொழுது தன்னுடைய காலினால் அதனை தட்டிவிட்டு செல்கிறார்கள். அதிலே மேலானவர்களே, குழந்தைகளுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட அந்த பெம்பசும் அதே நஜிசுடன் இருந்து கொண்டிருக்கிறது, பாதையினுடைய நடுவிலே இருந்து கொண்டிருக்கிறது. நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சாபத்தை உண்டாக்கக்கூடிய இரண்டு விடயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். மக்கள் அதனை பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளத்திலே அவருடைய ஒரு வருத்தம் ஏற்படும். அந்த வருத்தத்தின் காரணமாக சபிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனை ஒன்று சொன்னார்கள், பாதையினுடைய நடுவிலே அதாவது மலம் கழித்துவிட்டு செல்வது, பாதை நடுவிலே மலம் கழிப்பது ஒரு விடயம் இருக்க, மேலானவர்களே, மலம் கழிப்பது எவ்வாறோ அதே போன்றுதான் எங்களுடைய குழந்தைகளை அந்த பாதையினுடைய நடுவே குழந்தையினுடைய பெம்பஸ்களை நாங்கள் போட்டுவிட்டு செல்வதும் பாதையினுடைய நடுவிலே மலம் கழித்துவிட்டு செல்வதை போன்றுதான். பார்க்கக்கூடிய மக்கள் அவருடைய உள்ளத்திலே ஒரு விதமான வருத்தம் உண்டாகி சபிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். எனவேதான் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் அதாவது மக்களுடைய அந்த லானத்தை அந்த சாபத்தை உண்டு பண்ணக்கூடிய அந்த விடயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். பாதையின் நடுவே மலம் கழித்து விட்டு செல்வது.
பழம் தரக்கூடிய அந்த மரங்களுக்கு கீழால் மலசலம் கழிப்பது என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார். எனவே மேலானவர்களே, மற்றொரு விடயம் இருக்கின்றது. எங்களுடைய வீட்டை சூழ ஏனையர்களுடைய அந்த காணி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த காணி துப்புரவு இல்லாவிட்டால் நாங்கள் அதாவது எங்களுடைய லேசிக்காக வேண்டி வீட்டினுடைய குப்பைகளை அந்த அதாவது புட்கள் முளைத்த அந்த பகுதிக்கு நாங்களாவே வீசி விடுகிறோம். அடுத்தவர்களுடைய காணியிலே அதனை நாங்கள் போடுகிறோம், ஆற்றிலே போடுகிறோம், அல்லது எடுத்துக்கொண்டு வந்து பாதையோரமாக வீசிவிட்டு செல்கிறோம், அல்லது அடுத்தவர்களுடைய அந்த காணிக்குள்ளால் அதனை வீசி விடுகிறோம். மேலானவர்களே, அனைத்து மார்க்கம் காட்டி தந்த அந்த விடயங்களுக்கு புறம்பான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. சுத்தம் என்றாலே இஸ்லாம் மார்க்கம் தான் என்று இருக்கக்கூடிய அந்த மேலானவர்களை, மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய எங்களை அல்லாஹ்வை ஏற்காத, அல்லாஹ் என்றால் யார் என்று தெரியாத சில மக்கள் எங்களுக்கு புத்தி சொல்ல ஆரம்பித்து விடுகிறார்கள். ஏன்? எங்களுடைய பார்வையிலே அதனை நாங்கள் சரியாக எடுத்துக் கொள்ளாததினால் ஏனையோர்கள் எங்களுக்கு வந்து இந்த இடத்தை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், இதனால் கிருமி தொற்று உண்டாகி விடுகிறது, இவ்வாறான தொற்று நோய்கள் உண்டாகி விடுகிறது என்று ஏனையோர்கள் எங்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் மாற்றியிருக்கிறோம். எனவே மேலானவர்களே, இஸ்லாம் என்றாலே சுத்தம் தான், சுத்தம் என்றால் இஸ்லாம் தான் என்று இருக்கக்கூடிய எங்களுடைய மார்க்கத்துக்குள்ளால் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய விடயங்களை எவ்வாறு அமைத்துக் கொள்கிறோம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அது வீடாக இருக்கலாம், அல்லது நாங்கள் செய்யக்கூடிய ஹோட்டல் கடையாக எதுவாக இருக்கலாம். மேலானவர்களே, சுத்தம் என்ற ஒரு விடயம் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்ற விடயத்தை உள்ளத்திலே ஆணித்தரமாக நாங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான ஒரு நாட்டுக்கு ஒரு அரேபி சென்றார். அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு புகை பழக்கம் இருந்தது. புகை பிடித்து விட்டு அந்த புகை அதை பிடித்தனுடைய அதனுடைய அந்த வீசக்கூடிய பகுதியை அந்த கடலிலே அவர் வீசிவிட்டார். கடலோரமாக சென்றவர்கள் கடற்கரை ஓரமாக இருந்து கொண்டு புகை பிடித்து விட்டு அந்த அரபி அந்த ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான ஒரு நாட்டிலே அந்த அதாவது அந்த சிகரெட்டினுடைய அதாவது பின்பகுதியை அந்த கடலுக்குள்ளால் வீசிவிட்டார். மேலானவர்களே, அந்த நாட்டிலே வாழ்ந்த ஒரு மனிதர் அந்த அதாவது அந்த அலையின் காரணமாக அந்த சிகரெட்டினுடைய பின்பகுதி திரும்பவும் அதாவது கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய இரண்டு கைகளினாலும் அந்த பகுதியை எடுத்து கொண்டு போய் அந்த அரபியிடம் கொடுத்தார்கள். இந்த விடயத்தை வீசுவதற்கு எங்களுடைய நாட்டில் இடமில்லை, உங்களுடைய நாட்டுக்கு சென்று வீசிக்கொள்ளுங்கள் என்று அந்த அரேபியருடைய கையிலே அதனை கொடுத்து விட்டார்கள்.
மேலானவர்களே, இவ்வாறு ஐரோப்பிய நாடுகளை எடுத்துக்கொண்டால் சுத்தம் என்ற விடயத்தில் அவர்கள் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய விடயம் அதற்கு மாற்றமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மேலானவர்களே, எங்களுடைய உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மார்க்கம் அதற்கும் வழிகாட்டியிருக்கிறது. எங்களுடைய இடங்களை சுத்தமாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் இருக்கக்கூடிய சூழல்களை நாங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வைப்பதின் ஊடாக சபம் என்ற அடிப்படையில் நாங்கள் சுத்தமாக வைத்திருக்கிறோம் என்றால் மேலானவர்களே, பெரும் பெரும் அதாவது நோய்களை அதாவது எங்களுடைய இந்த இடங்களில் இல்லாத ஒழிக்கக்கூடிய ஒரு விடயமாக அது இருக்கும். எனவே மேலானவர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நிறைய வருடங்களை நாங்கள் கழித்து விட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாங்கள் இதற்கு பின்னால் எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு கழிப்போம் என்பது அல்லாஹ்வுடைய இல்மிலே உள்ள விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மேலானவர்களே, கழிந்த நாட்களுக்குள்ளால் நடந்த அந்த பாவங்களுக்கு உண்டான தௌபாவை அல்லாஹ்விடத்திலே முறையாக செய்துவிட்டு வரக்கூடிய காலத்திலாவது எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையில கழிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.